ஐபிஎல் பதினெட்டாவது சீசன் அடுத்த வருடம் மார்ச் மாதம் நடைபெற உள்ளது. இந்த தொடருக்கு முன்னதாக வீரர்களின் மெகா ஏலமானது சவுதி அரேபியாவின் துறைமுக நகரான ஜெட்டாவில் வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. அதற்கு முன்பாக தக்க வைக்கும் வீரர்களின் பட்டியலை அணிகள் ஐபிஎல் நிர்வாகத்திடம் சமர்ப்பித்தன. ஒரு அணி அதிகபட்சமாக ஆறு வீரர்கள் வரை தக்க வைக்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. அதன்படி ஐபிஎல்லில் பங்கேற்கும் பத்து அணிகளும் தாங்கள் தக்க வைத்துள்ள வீரர்களின் விவரங்களை அறிவித்துவிட்டன. இதற்கு முன்பாகவே பல அணிகளில் பயிற்சியாளர்கள் குழுவில் அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்தன. டெல்லி, மும்பை, ராஜஸ்தான் உள்ளிட்ட அணிகளில் தலைமை பயிற்சியாளர்கள் மாற்றப்பட்டனர். அந்த வரிசையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் புதிய பந்துவீச்சு பயிற்சியாளராக ஓம்கார் சால்வி நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தற்போது ரஞ்சி கோப்பை தொடரில் மும்பை அணியின் பயிற்சியாளராக உள்ளார். ரஞ்சி கோப்பையில் எட்டு வருடங்கள் கழித்து இவரது தலைமையில்தான் மும்பை கடந்த சீசனில் கோப்பையை கைப்பற்றிய மேலும் இரானி கோப்பையும் கைப்பற்றியது. ஐபிஎல் தொடரில் கடந்த வருடம் கோப்பையை கைப்பற்றிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் பயிற்சியாளர் குழுவில் சால்வி இடம்பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல் கிரிக்கெட் ஏலத்தில் ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் மிட்செல் ஸ்டார்க்கை கொல்கத்தா அணி இருபத்தி நான்கு புள்ளி எழுபத்து ஐந்து கோடிக்கு ஏலத்தில் எடுத்தது. இதன் மூலம் ஐபிஎல் வரலாற்றில் அதிக விலைக்கு ஏலம் போன வீரர் என்ற சாதனையை அவர் படைத்தார். இதற்கு அடுத்தபடியாக ஐபிஎல் ஏலத்தில் சக ஆஸ்திரேலிய வீரரான பேட் கம்மின்ஸ் இருபது புள்ளி ஐம்பது கோடிக்கு ஏலம் போனார். இந்நிலையில் வரும் ஐபிஎல் ஏலத்தில் ரிஷப் பண்ட் மிக அதிக தொகைக்கு ஏலத்தில் போவார் என்று முன்னாள் இந்திய வீரர் இர்பான் பதான் தெரிவித்துள்ளார். ஐபிஎல் ஏலத்தில் அதிக விலைக்கு ஏலம் போன மிட்செல் ஸ்டார்க்கின் சாதனை ஆபத்தில் உள்ள ரிஷப் பண்ட் அதை முறியடிக்க தயாராக உள்ளார் என்று இர்பான் பதான் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். டெல்லி அணியிலிருந்து விடுவிக்கப்பட்ட ரிஷப் பண்டை ஏலத்தில் எடுக்க அனைத்து அணிகளும் போட்டி போடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் ஆட உள்ளது. இந்த தொடர் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த தொடரின் முதல் இரு ஆட்டங்கள் பிரிஸ்பேனிலும் மூன்றாவது ஆட்டம் பெர்த்திலும் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இந்த தொடருக்கான இந்திய மகளிர் அணி இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அணிக்கு ஹர்மன்பிரீத் கவுர் கேப்டனாகவும் ஸ்மிருதி மந்தனா துணை கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த அணியில் ஷபாலி வர்மாவுக்கு இடம் அளிக்கப்படவில்லை. அதே சமயம் காயத்தில் இருந்து மீண்டு வந்துள்ள ஹார்லின் தியோல் அணியில் இடம் பிடித்துள்ளார். மேலும் இந்த அணியில் விக்கெட் கீப்பர்களாக ரிச்சா கோஷ் மற்றும் யாஷ்டிகா பாடியா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்திய அணி விவரம்: ஹர்மன்பிரீத் கவுர், ஸ்மிருதி மந்தனா, பிரியா புனியா, ஜெமிமா ரோட்ரிக்ஸ், ஹார்லின் தியோல், யாஷ்டிகா பாடியா, ரிச்சா கோஷ், தேஜல் ஹசப்னிஸ், தீப்தி சர்மா, மின்னு மணி, பிரியா மிஸ்ரா, ராதா யாதவ், டைட்டஸ் சாது, அருந்ததி ரெட்டி, ரேணுகா சிங் தாக்கூர், சைமா தாகூர்.
ஐபிஎல் பதினெட்டாவது சீசன் அடுத்த வருடம் மார்ச் மாதம் நடைபெற உள்ளது. இந்த தொடருக்கு முன்னதாக வீரர்களின் மெகா ஏலமானது சவுதி அரேபியாவின் துறைமுக நகரான ஜெட்டாவில் வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. அதற்கு முன்பாக தக்க வைக்கும் வீரர்களின் பட்டியலை அணிகள் ஐபிஎல் நிர்வாகத்திடம் சமர்ப்பித்தன. ஒரு அணி அதிகபட்சமாக ஆறு வீரர்கள் வரை தக்க வைக்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. அதன்படி ஐபிஎல்லில் பங்கேற்கும் பத்து அணிகளும் தாங்கள் தக்க வைத்துள்ள வீரர்களின் விவரங்களை அறிவித்துவிட்டன. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கேப்டனாக இருந்த ரிஷப் பண்டை அந்த அணி தக்க வைக்கவில்லை. இதனால் அவர் ஏலத்திற்கு வருகிறார். இவரின் அடிப்படை விலை இரண்டு கோடியாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரிஷப் பண்ட் டெல்லி அணியால் தக்க வைக்கப்படாததற்கு பணம் ஒரு காரணமாக இருக்கலாம் என இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் சுனில் கவாஸ்கர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சுனில் கவாஸ்கரின் கருத்துக்கு ரிஷப் பண்ட் பதிலளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: டெல்லி அணியில் நான் தக்க வைக்கப்படாததற்கு பணம் காரணம் அல்ல என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும் என தெரிவித்துள்ளார்.